ஹலோ guys, இன்னைக்கு சாட்டர்டே என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இனி பாத்தீங்கன்னா Vijay Sethupathy அவர்கள் நிறைய ரோஸ்ட் பண்ணுவாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் பார்ப்போம், நம்ம அப்படி நினைக்கிறோம். பட் உண்மையிலேயே அவர் வந்து ரோஸ்ட் பண்ண போறாரா, இல்லைன்னா அவருடைய குழந்தை சாச்சனாவை காப்பாற்ற போகிறாரா, புகழ்ந்து தள்ள போகிறாரா தெரியல. இதை பத்தி எல்லாரும் கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போன வாரம் ரைட்டா சாச்சனாவை ரோஸ்ட் பண்ற மாதிரி ரோஸ்ட் பண்ணிருப்பாரு. யாருக்கும் எதுவும் புரிஞ்சிருக்காரு என்ன பேசுவாருன்னு. பட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா Soundarya அண்ட் ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா அந்த டெவில் அண்ட் டீமன்ஸ், அந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ் பாத்தீங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல. அவங்க பாட்டு அமைதியா உட்காந்துட்டாங்க. நாங்க வந்து யாரையும் போயிட்டு டார்ச்சர் பண்ண மாட்டோம், நாங்க இரண்டு பேர்களும் நல்ல பெண் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு பேர் வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு நீங்க அமைதியா இருக்கணும், நான் நல்லா பேர் வாங்கணும் அப்படின்லாம் நினைச்சா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கு தெரிஞ்ச வந்து ரோஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய முக பாவனைகளை மாத்துறாங்க பாத்தீங்களா, நிறைய எக்ஸ்பிரஷன்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் Manjari வந்து சண்டை போடும்போது மே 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 அப்படின்னு பண்ணிருப்பாங்க. சரிங்களா? அவங்க பேச விடாம சண்டை போட்டிருப்பாங்க. அவங்க வந்து இந்த பால் வந்து நான் தயிரா மாத்திக்கிட்டுமான்னு சொல்லும்போது ஜாக்லின் வந்து நான் அந்த பருப்பு பாயசம் போட்டுக்கிட்டுமான்னு நீங்க எதுக்கு மார்க் பண்றீங்கன்னு Manjari பேசும்போது Soundarya பயங்கரம் கிண்டல் அடிச்சுப்பாங்க. சரிங்களா? சௌந்தர்யாவையே ஒருத்தர் கோவப்படுத்துற அளவுக்கு ஒருத்தன் முடியும்னா அது வேற யாரோ தலைவர் ராணவால தான். ஸோ Soundarya வந்து ராணவை நாமினேட் பண்ணிட்டு இருக்கும்போது ராணா வந்து இப்படி இப்படி பண்ணிட்டு இருப்பான். அப்போ Soundarya செம டென்ஷன் ஆகிடும். ஸோ அதான் நான் கேட்கறேன், Soundarya மொத்தம் எல்லாரையும் மார்க் பண்ணும்போது எப்படி இருக்கு? சரிங்களா? அவங்க ஜாலிக்கு அவங்க பண்ணிக்கிறாங்க, இப்போ ராணவ பண்ணும்போது தப்பா அப்படின்னு நான் கேட்கிறேன். ஸோ அதுல வந்து Vijay Sethupathy அவர்கள் கேட்கணும். இன்னைக்கு கேட்பாரா இல்லையான்னு தெரியல. ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா Sanchana வந்து அவங்க ஆடின கேம் வந்து பாத்தீங்கன்னா அன்ஷிதா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கீழே எல்லாம் எடுத்து வாயில ஊட்டுறா, நீ ஒரு குட்டி பிசாசு, உண்மையிலே நீ குட்டி சாத்தான் அப்படின்லாம் சொல்லிட்டு அன்ஷிதா கத்து கத்துன்னு கத்திருப்பாங்க. சரிங்களா? அதை பத்தி கேட்பாரு அவரு. அன்ஷிதா பத்தி கேட்பாரா இல்ல Sachana பத்தி கேட்பாரான்னு தெரியல. சரிங்களா? ஒண்ணு Sachana பத்தி தப்பா இருந்தா Sanchana பத்தி கேட்கணும். அன்ஷிதா வந்து நீங்கன்னா கேமை விட்டு இப்படி ரியாக்ட் பண்றீங்களே சொல்லிட்டு அப்படியே அன்ஷிதா மேலே திருப்பி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இவரு பாப்போம் எப்படி கேட்கிறாருன்னு பார்ப்போம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயத்த வந்து இதை அவர் கேட்டே ஆகணும். நேத்து நடந்த டாஸ்க் சரிங்களா, தண்ணியில கண்டம் யார் ஆடினது? Deepak ஆடினாங்க. Ranjith, பவித்ரா அண்ட் Manjari நாலு பேர்ல வின் பண்ணது யாரு? Deepak கிடையாது. தீபக்கால வின் பண்ண முடியும், ஆனா அவரு Ranjith ஜெயிக்கிறதுக்காக அவர் விளையாடிட்டாரு. ஓகேவா? இதை பத்தி அவர் கண்டிப்பா கேட்டாகணும். Deepak, நீங்க எதுக்கு எட்டி உதச்சலன்னு தெரியும். சரிங்களா? நீங்க ஆடினது நல்லா தெரிஞ்சது, Ranjith தை வின் பண்ணணும்னு சொல்லிட்டுட்டா நீங்க ஆடினீங்க, அப்படி இது தப்பாச்சு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து அவர் கேட்கணும். அவர் அவனை கேட்கல, ஏன்னா அவர் வெளிப்படுத்திட்டாரு, சார் நீங்க தான் சார் கேப்டன் அப்படின்னா Manjari விட்டு கொடுக்கல. Manjari செமையா இறங்கி விளையாடிட்டாங்க. சரிங்களா? Manjari வந்து ஒரு நல்ல ஒரு ஃபைட்டர், வந்த ஒரு வைல்டு கார்டு என்ட்ரியில Manjari சூப்பர், நல்லா நிரூபிச்சுட்டு வராங்க.
செம ஃபைட்டர் அவங்க, சரிங்களா? Deepak கே பிடிச்சி தள்ளி செமையா நல்லா விளையாடிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் வந்து ஏஞ்சலா ஆனும் போது ராணவ் கிட்ட தான் எல்லா ஸ்டாரும் வந்ததுக்கு அப்புறமா ராணவ் என்ன பண்ணா டெவில்ஸை போயிட்டு வெறுப்பேற்ற ஆரம்பிச்சிட்டான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு சொல்லலாம், ரைட்டுன்னு சொல்லலாம். பட் ஒரு ஏஞ்சல் பண்ணக்கூடிய வேலையா இது அப்படின்னு சொல்லிட்டு ராணவை ரோஸ்ட் பண்ணலாம். அடுத்தது Soundarya, நீ எல்லாரையும் மார்க் பண்ணிட்டு இருக்க, டெவில் கேமை நீ ஆடல, உனக்கு கொடுத்த அந்த டீமன் கேமை நீ ஆடாம உட்காந்துட்ட. ஜாக்லின் அகைன் நீ வந்து Soundarya கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் அதே தான் பண்ண. நீ ஒரு அவன் கேரக்டர் வெளியில வந்துட்டு நீ வந்து ஜெஃப்ரிக்காக சப்போர்ட் பண்ண, சரியா? நீ ஒரு டீமன் அந்த கேரக்டர் நீ ஆடல. ஜெஃப்ரி வந்து கேரக்டர் வெளியில வந்துட்டாரு, சரிங்களா? ஸோ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவரு இவங்களெல்லாம் தான் வறுத்து எடுத்து ஆக வேண்டும் கேட்டீங்கன்னா, ஓகே, சாட்டர்டே பேச எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா வறுத்து எடுக்க மாட்டாரு. கொஞ்ச நேரம் வந்து சில பேச விடுவார். எப்படி இருந்தது இந்த கேப்டன்ஷிப், எப்படி இருந்தது ஜெஃப்ரியோட கேப்டன்ஷிப், எப்படி இருந்தது ஏஞ்சல்ஸ் டீமன்ஸ் கேம் எப்படி இருந்தது, நல்லா பண்ணீங்களா, என்ஜாய் பண்ணீங்களா சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாரு. அப்படியே எல்லாரும் பண்ணுவாங்க. பட் இவர் என்ன பண்ண போறாருன்னு பார்ப்போம். முதல்ல மற்றவங்களை பேச விட்றாரா பார்ப்போம். பேச விட்டு அதுக்கு அப்புறமா இவர் தான் அவரோட கருத்துக்கள் சொல்லணும். ஓகே, ஸோ இன்னைக்கு ரோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு நம்ம எல்லாரும் நம்புறோம். Sir Vijay Sethupathi sir roast பண்றாரா இல்ல வேற ஏதாவது பண்றாரா அதான் பார்ப்போம். பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அவர் கையில ஏதாவது ஒன்று பொம்மை எடுத்துட்டு வர்றாருல, போன தடவை ஊசி நூல் எடுத்து பொம்மை தைச்சிருந்தாரு, அப்புறம் சார்ஜ் தூக்கிட்டு வந்தாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ரெண்டு குட்டி சாத்தான் பொம்மையும் ஒரு ஏஞ்சல் பொம்மையும் எடுத்துட்டு வந்து ஏன்னு காட்ட போறாரு, சரிங்களா? ஆனா ஒரு விஷயங்க, லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா Soundarya வந்து Vijay Sethupathy கலாச்சிட்டாரு, சார் நல்லா தைக்கிறீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா. அதுக்காக Soundarya எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு உன்னை நல்லா வச்சு தைக்க போறாருமா. Okay, so have fun guys. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். என்னோட சேனல் ராஜா அறிவிங்கிட்ட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend Raja Harivenkat.